வணக்கம் நண்பர்களே, டிஎன்பிஎஸ்சி குரூப் தேர்வுக்கு உதவும் வகையில் சிக்ஸ்த்து டு டென்த்து சமச்சீர் புத்தகத்திலிருந்து கொடுக்கப்பட்டுள்ள புக்ஸு முழு PDF நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி PDF எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நம்மளை ஃபாலோ பண்ணிக்காங்க. இந்த PDF வந்து எப்படி ஈஸியாக நம்ம டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் டேரெக்டாக நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இந்த இடத்துல ஃப்ரண்டில் வந்து சிம்பிளாக வந்து கொஸ்டின் ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே நீங்கள் கொஞ்சம் ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிடிஎஃப்பும் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும் six to six to tenth Tamil books கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு Science, Social Science அந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு எது வேணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி ரைட்டாக வந்து கிளிக் பண்ண போதும். டவுன்லோட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். எல்லாமே நம்ம கூகுள் டிரைவில் கொடுத்தனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் டவுன்லோட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ் புக் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ இது டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. இது டவுன்லோட் பண்ணது இப்போ டவுன்லோட் ஆகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து ரொம்ப எளிதான முறையில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் பயன்பட்டுக்கலாம். ஸோ மறக்காமல் நம்மளை ஃபாலோ பண்ணிக்காங்க. ஓகே நண்பா, அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதேமாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் டவுன்லோட் பண்ணுறதுல டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ டெலிகிராம்ல நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம